உண்மைகளை உரக்க சொல்லும் iNews 360 கோணத்திலும் உடனுக்குடன் செய்திகள்.
வணக்கம். இன்றைய இனிய நன்னாளில் அனைவருக்கும் என்னுடைய காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் குலாப் ஹுசேன். நான் ஆவடி நபி கிரசன் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் தாளாளராகவும் பள்ளி முதல்வராகவும் இருக்கின்றேன். என்னுடைய மகன் பள்ளியின் தாளாளர், நான் பள்ளியின் முதல்வர். அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த ஆவடி பகுதியில் அனைத்து ஏறக்குறைய ஒரு பூந்தமல்லி, வானகரம், திருவேற்காடு, திருமலைவாயில் பகுதி மெட்ரிகுலேஷன் பள்ளிகளின் கோஆர்டினேட்டராகவும் ஜோனல் ஹெட்டாகவும் இருக்கின்றேன். இந்த இனிய நன்னாளில் இன்றைய தலைமுறை குழந்தைகளுக்கு என்னுடைய சிறிய அறிவுரை என்னவென்றால், மகாத்மா காந்தி அடிகள் அவர்கள் அஹிம்சா, சத்தியாகிரகம் இதைத்தான் நமக்கு போதித்து நமக்கு சுதந்திர காற்றை வாங்கி கொடுத்தார். இப்பொழுது இருக்கின்ற இந்த இளைய தலைமுறை பிள்ளைகள் மிகவும் மனதாலும் மற்றும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களாலும் இந்த அஹிம்சா, சத்தியாகிரகம் என்பதை முற்றிலுமாக மறந்து நாட்டு பற்றும் இல்லாமல், வீட்டு பற்றும் இல்லாமல் இருப்பதை நினைக்கும் போது வருங்கால தலைமுறை நினைத்து மிகவும் கவலை அதிகமாக இருக்கின்றது. இந்த இனிய நன்னாளில் எங்கள் அனைவருடைய செய்தி என்னவாக இருக்கும் என்றால், முதலில் ஒவ்வொரு குழந்தைகளும் தன்னை அஹிம்சா முறையில் மனதளவில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பெரியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், உன்னை போல் பிறரையும் நேசி என்று. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார் வள்ளலார். தன்னை போல பிறரையும் நேசி, மற்றவர்களுடைய சந்தோஷத்தை பார்த்து நீ சந்தோஷப்படு என்று சொல்லியிருக்கின்றார் நபிகள் நாயகம். மேலும் பல அறிஞர்கள், மேலும் பல வல்லார்கள், இயேசுபிரான் மற்றும் புத்த மதம், அனைத்து மதமும், இந்து மதம், புத்த மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம் மற்றும் சமண மதம், பௌத்த மதம், அனைத்து மதங்களும் மனித நேயத்தின் பற்றி தான் மிகவும் போதிக்கின்றன. மிகவும் அந்த மனிதநேயம் என்பது என்னவென்றால், முதலில் தன்னை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டும். இந்த வருங்கால தலைமுறையினர் ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் தன்னை பற்றி யோசித்தால்தான் தான் எப்படி இருக்க வேண்டும், தனக்கு எல்லாதெல்லாம் நல்லது நடக்க வேண்டும் என்று நாம் எப்படி நினைக்கின்றோமோ அதே போல மற்றவர்களுக்கும் நடக்க வேண்டும் என்று நாம் நினைத்தால்தான் இந்த உலகத்தில் மற்றவர்களை நாம் நேசிக்க கற்றுக்கொள்வோம். அனைத்து இந்த இனிய செய்தியை இன்றைய புனித நாளான காந்தி ஜெயந்தி அன்று நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். வாழ்க இந்தியா, வாழ்க வளமுடன், அனைவரும் வாழ்க.